ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நான் பார்க்க போகிறது எடுத்துக்காட்டு மூணு புள்ளி ஒன்று ஒம்பது கொஷின் பாருங்கள். X cube plus px square plus qx plus six r equal zero இன் மூலங்கள் கூட்டு தொடர் முறையில் இருப்பதற்கான நிபந்தனையை பெறுக. அதாவது நம்மக்கிட்ட இப்போ ஒரு பல்லுறுப்புக்கோவை கொடுத்துட்டாங்க. இதை வந்து சால்வ் பண்ணும்போது இது கூட்டு தொடரில் இருக்குது, அதுக்கான நிபந்தனைப்படி ஏன் ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஓகே, அதை வச்சு இதை சால்வ் பண்ணும்போது என்ன ஆன்சர் கிடைக்கிது அப்படின்னு பார்க்கலாம். பாருங்கள், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கொடுத்துருக்க சமன்பாடு நம்ம எடுத்து எழுதியாச்சு. இப்போ இது பார்த்தீங்கன்னா மூலங்களின் கூட்டுத்தொடர் வரிசை அப்படின்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அப்போ அப்போது பாருங்க, மூலங்களின் கூட்டுத்தொடர் வரிசை எனில், அப்போ கூட்டுத்தொடர் வரிசை அப்படின்ற ஃபார்முக்கான ஃபார்முலா நம்ம எப்படி அப்ளை பண்ணுவோம் அப்படின்றது நமக்கு தெரியும். ஸோ அந்த ப்ரொசீஜர் படி இதில் அப்ளை பண்ண போகிறோங்க. இப்படி அப்ளை பண்ணும்போது பாருங்க, கொஞ்சம் சேஞ்ச் பண்ண போகிறோம். ஏன்னா மூலங்களின் கூட்டுத்தொடர் வரிசை அப்படின்னும் போது A minus D comma A comma A plus D இந்த ஃபார்மேட் யூஸ் பண்ண போகிறோம். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா இதை நம்ம அப்ளை பண்ண போகிறது இங்கே ஏக்கு பதிலாக ஆல்ஃபா அப்ளை பண்ண போகிறோம். சரிங்களா? வெயிட் நாமளோட ஃபார்முலா படி இங்கே alpha minus D comma alpha comma alpha plus D இந்த ஃபார்மேட் படி ஃபஸ்ட்டு மூலங்களின் கூடுதல் கண்டுபிடிக்க போகிறோங்க. பாருங்கள், மூலங்களின் கூடுதல் மூலங்களின் கூடுதல் அப்படின்னும் போது alpha minus D plus alpha plus alpha plus D. இப்போ இந்த ப்ளஸ் டிக்கு மைனஸ் டிக்கு கேன்சல் ஆகிடுமா? ஸோ இது கேன்சல் பண்ணுறதுக்கு முன்னாடி இதுக்கான ஃபார்முலா பார்த்தீங்கன்னா alpha minus D plus alpha plus alpha plus D equal x ஸ்கொயரின் கெழு மைனஸ் போடணுங்க. மேலே போடும்போது கூ கூடுதல் அப்படின்னும் போது ஆக்சுவலாக அவங்க நமக்கு வந்து என்ன பல்லுறுப்புக்கோவை கொடுத்துருக்காங்களோ அதுக்கான ரெண்டாவது கெழு இருக்கு. இந்த நம்பர் பார்த்தீங்களா, இதனுடைய கெழு எடுத்து இங்கே அப்ளை பண்ண போகிறோங்க. இதே வந்து எக்ஸ் பவர் ஃபோர்னு கொடுத்துருந்தாங்கன்னா அதுக்கு முன்னுக்கிறது எக்ஸஸ் கியூப், அதை இங்கே எழுதணும். அப்போ இங்கே ரெண்டாவது கொடுத்துருக்கிறது x square, first x cube. அப்போது இப்படி தான் டிவிஷனில் எடுத்து எழுதணும் ஃபார்முலாவை. சரிங்களா? இது பல்லுறுப்புக்கோவை என்ன கொடுக்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இது மாறும். ஆனால் மேலே வந்து மைனஸ் ஃபார்முலா படி மைனஸ் வரும். சரிங்களா? அப்போ அந்த plus D minus D cancel ஆகிடுச்சு. இப்போ அங்கே ஒன்று ரெண்டு மூணு ஆல்ஃபா இருக்குது. இப்போ கூட்டும் போது த்ரீ ஆல்ஃபா அப்படின்னு வரும். மைனஸ் எக்ஸ் ஸ்கொயரின் கெழு, எக்ஸ் ஸ்கொயரோட கெழு என்ன நமக்கு பாருங்கள், இந்த முன்னாடிக்கு அர்த்தம் கெழு. ஒன்று இல்லைன்னா இங்கே ஒன்று ஒன்றுக்கிறதா அர்த்தம். இப்போது மைனஸ் போட்டாச்சு. எக்ஸ் ஸ்கொயரோட கெழு பி டிவைட் பை எக்ஸ் கியூபோட கெழு ஒன்று. சரிங்களா? அப்போ கீழே போ ஒன்று போட்டாலும் ஒன்று தான், போடலனாலும் ஒன்று தான். இப்போது இங்கே பெருக்கில் இருக்கிற மூணு ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வரும்போது வகுத்தில் வரும். அதாவது மல்டிப்ளேஷனில் இருக்கிறது டிவிஷனில் வரும். அப்போ alpha equal minus p divide by three. சரிங்களா? இது ஆல்ஃபாவோட வேல்யூ. அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆல்ஃபான்றது வந்து ஒரு மூலம். ஏன்னா நமக்கு answer minus p by three கிடச்சிருக்கு. இப்போ இது ஒரு மூலம். ஓ இப்போ நமக்கு கிடச்சிருக்கு பார்த்தீங்களா? இந்த ஆல்ஃபா என்பது ஒரு மூலம். இந்த இடத்துல வந்து ஆல்ஃபாவுக்கு பதில், அதாவது எக்ஸுக்கு பதில் ஆல்ஃபா, ஏன்னா எக்ஸ் இடத்துல வந்து ஆல்ஃபான்னு அப்ளை பண்ணி இந்த வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ண போகிறாங்க. சரிங்களா? இப்போ கொஷின்லேயே கொடுத்துருக்க சமன்பாடு என்ன? X cube plus px square plus qx plus r equal zero. இது கொஷின்லேயே கொடுத்துருக்க சமன்பாடு தான். இப்போ இந்த சமன்பாடு இருக்குது பார்த்தீங்களா? இதில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ன்ற இடத்துல வந்து ஆல்ஃபாவோட வேல்யூ, எக்ஸுக்கு பதில் ஆல்ஃபா அப்படின்னு நம்ம எடுக்கும்போது அப்போ ஆல்ஃபாவோட வேல்யூ மைனஸ் பி பை த்ரீன்னு நம்ம கண்டுபிடிச்சோம் பார்த்தீங்களா? அதை இங்கே அப்ளை பண்ண போகிறோம். அப்ளை பண்ணும்போது alpha minus p divide by three q அப்படியே வரும். ஏன்னா இங்கே ரஃபாக கொடுக்குறோம் பாருங்க. அப்போ இதை வந்து alpha cube plus p alpha square plus q alpha plus r equal zero. இந்த சப்ஸ்டியூட் படி இதை மாற்றணும். அடுத்து பி இங்கே வர பி இன்ட்டு எக்ஸோட வேல்யூ பார்த்தீங்கன்னா, ஐ மீன் ஆல்ஃபாவோட value minus p by three மேலே ஸ்கொயர் ப்ளஸ் கியூ இன்ட்டு இங்கே என்ன வரும்? Minus p divide by three மட்டும் வரும், ப்ளஸ் ஆர் ஈக்குவல் ஜீரோ. சரிங்களா? இப்போ எல்லாம் எடுத்து எழுதியாச்சு. இப்போது இந்த ஸ்கியூ பார்த்தீங்கன்னா மைனஸ் பிக்கும் சொந்தம், த்ரீக்கும் சொந்தம். அப்போது minus p power three divide by three power three plus இந்த பி எப்படி இருக்கும்? இந்த ஸ்கொயர் மைனஸ் பிக்கு சொந்தம், மூணுக்கும் சொந்தம். அப்போ minus p square divide by மூணு square plus q into minus p divide by three அப்படியே வரும், ப்ளஸ் ஆர் ஈக்குவல் ஜீரோ. சரிங்களா?
அப்போது மைனஸ் பிஎஸ் கியூப் பண்ணும்போது minus p into minus p into minus p minus p minus p பார்த்தீங்கன்னா பி மைனஸும் மைனஸும் கேன்சல் ஆகிடும். அப்போ பி ஸ்கொயர் கிடைக்கும். Plus p square minus p, அப்போது மைனஸ் பி கியூப் கிடைக்கும். மைனஸ் பி கியூப். அடுத்து மூணை வந்து மூணு டைம்ஸ் கியூப் பண்ணணும். மூணு இன்ட்டு மூணு இன்ட்டு மூணு, மூணு மூணு ஒம்பது, ஒம்பது இன்ட்டு மூணு இருபத்தி ஏழு. அப்போ இருபத்தி ஏழு வரும். சரிங்களா? அடுத்து p into minus பியை ஸ்கொயர் பண்ணும்போது என்ன சொன்னால் minus p into minus p plus minus minus plus ஆயிரும். P into p p square. மூணு இன்ட்டு மூணு ஸ்கொயர் போடணும். மூணு இன்ட்டு மூணு ஒம்பது, அப்போ ஒன்பது வரும். Plus q minus p divide by three plus r equal zero. இப்போ இந்த பி வந்து மல்டிப்ளேஷன் தான் இருக்குது, இந்த கியூ மல்டிப்ளேஷன் தான் இருக்குது. அப்போ இதோட பெருக்கலாம். பெருக்கும் போது minus p cube divide by இருபத்தி ஏழு plus p cube divide by ஒன்பது ப்ளஸ் இங்கே ப்ளஸ் இருக்குது மைனஸ் இருக்குது, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ஆகிடும். Minus p into q divide by மூணு ப்ளஸ் ஆர் ஈக்குவல் ஜீரோ. இப்போது இதை கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணணும். இப்போ நம்ம வந்து இப்போ ஒரு ஒரு ஐ மீன் இந்த டேர்ம் எடுத்து க பெருக்கணும்னா அதுக்கு ஒரு வேல்யூ கிடைக்கும். அந்த வேல்யூ வச்சு இந்த டேர்ம் கூட மல்டிப்ளிகேஷன் பண்ணுவோம். இதை வச்சு இது கூட மல்டிப்ளிகேஷன் பண்ணுவோம். நீங்கள் அப்படி பண்ணாலும் சரி, இல்லை இங்கே இருபத்தி ஏழு இருக்குது பார்த்தீங்களா, இந்த இருபத்தி ஏழு வச்சு இங்கே இருபத்தி ஏழு வரணும். இப்போ வந்து இது கூட மேலேயும் கீழே மூணு நாள் பெருக்குனா இருபத்தேழு வந்துடும். இது கூட ஒன்பதால் மேலேயும் கீழே பெருக்குனா இருபத்தாறு வந்துடும். இங்கே பார்த்தீங்கன்னா ஆறு மட்டும் இருக்குது. அப்போ மேலேயும் கீழே இருபத்தி ஏழால் பெருக்குனா இருபத்தேழு வந்துடும். பகுதி ஒரே வந்ததுக்கப்புறம் அடுத்த ஸ்டெப் நீங்கள் மாற்றிக்கினாலும் சரி. சரிங்களா? உங்களுக்கு இது ஈஸியாக இருக்கும். அந்த ஸ்டெப்பை யூஸ் பண்ணி பண்ணிக்கோங்க. பாருங்க, minus p cube divide by இருபத்தி ஏழு plus p cube divide by ஒன்பது, மேலேயும் கீழே மூணு பெருக்கலாம். இது ஈஸி, இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்படி கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணும்போது நம்ம மிஸ்டேக் இல்லாத நீங்கள் நம்ம வந்து நீங்கள் பண்ணிடுவீங்க மல்டிப்ளிகேஷன் அப்படின்னா மட்டும் போடுங்க. இல்லைன்னா அந்த ப்ளஸ் மைனஸில் வந்து கண்டிப்பாக தப்பாகும். அடுத்து minus p D into q divide by மூணு இன்ட்டு மேலேயும் கீழேயும் ஒன்பதால் பெருக்கணும் ப்ளஸ் ஆர். இப்போது மேலேயும் கீழேயும் இருபத்தி ஏழால் பெருக்கணும். இப்போ ஜீரோ டிவைட் பை இருபத்தி ஏழு. ஜீரோ எது வைக்கணுமே ஜீரோ தான். ஸோ இது நம்ம நம்ம போடலாம் ஒன்று தான், போடனாலும் ஒன்று தான்.
பாருங்கள், பெருக்கலாம். Minus p cube divide by இருபத்தி ஏழு ப்ளஸ் மூணு இன்ட்டு பி கியூப் மூணு பி கியூப் ஒன்பது இன்ட்டு மூணு இருபத்தி ஏழு மைனஸ் ஒன்பது இன்ட்டு பி கியூ ஒன்பது P Q divide by one மூணு இன்ட்டு ஒன்பது இருபத்தி ஏழு ப்ளஸ் ஆறு இன்ட்டு இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு ஆர் டிவைட் பை இங்கே ஒன்று அர்த்தம் ஒன்று இன்ட்டு இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு தான் ஈக்குவல் ஜீரோ. ஜீரோவோட இது பெருக்கினால் வகுத்தாலும் ஜீரோ தான் கிடைக்கும். பகுதி ஒரே மாதிரி இருக்கிறதுனால தொகுதியை வந்து ப்ளஸ் ஆர் மைனஸ் பண்ணிக்கலாம். அப்போது minus p cube plus three p cube minus ஒன்பது பி கியூ ப்ளஸ் இருபத்தி ஏழு ஆர் டிவைட் பை இருபத்தி ஏழு. சரிங்களா? இப்போ இங்கே மைனஸ் பி கியூப் இருக்குது, இங்கே ப்ளஸ் த்ரீ பி கியூப் இருக்குது. இப்போ இது இங்கே வந்து ஒன்றுக்கிறது அர்த்தம். இப்போ ஒரு பி கியூப் போயிடுச்சுன்னா க கழிக்கும் போது ரெண்டு பி கியூப் வரும், மைனஸ் ஒன்பது பி கியூப் ப்ளஸ் இருபத்தி ஏழு ஆர். இங்கே வகுத்தில் இருக்கிற இருபத்தி ஏழு ஈக்குவல் இந்த பக்கம் போகும்போது பெருக்கல்ல வருமா? ஈக்குவல் ஜீரோ இன்ட்டு இருபத்தி ஏழு. அடுத்த ஸ்டெப் பாருங்க. இப்போ இதுக்கு மேலே இதை சுருக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுருக்க முடியாது. அப்போது டூ பி கியூப் மைனஸ் ஒன்பது பி கியூப் ப்ளஸ் இருபத்தி ஏழு ஆர் ஈக்குவல் ஜீரோட எது பார்க்கனாலுமே ஜீரோ. சரிங்களா? அப்போது இதுக்கு மேலே சுருக்க முடியாத இந்த ஃபைனல் ஆன்சர். பட் இங்கே மைனஸில் இருக்கிறதுனால இதை ப்ளஸ் ஆகிறதுக்கு ஈக்குவலுக்கு இந்த பக்கம் போகும்போது ப்ளஸ் ஆயிருமா? அப்போ டூ பி கியூ ப்ளஸ் இருபத்தி ஏழு ஆர் ஈக்குவல் ஒன்பது பி கியூ. ஏன் வந்து நமக்கு வந்து கூட்டுத்தொடர் வரிசை வந்து ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ அதுக்காக அப்போது இது பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்ட சமன்பாடை வச்சு நம்ம எடுத்து எழுதியிருக்கோம். அப்போது இந்த சமன்பாடு ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க. இப்போ என்ன கேட்டிருக்காங்க கொஷனில், இந்த மு அந்த சமன்பாடை வச்சு இது வந்து மூலங்களுடைய கூட்டுத்தொடர் வந்து இருக்கிறதுக்கான முறைப்படி நிறுவ சொல்லியிருக்காங்களா? நிறுவியாச்சு. இப்போ கடைசியாக எடுத்து எழுதிக்கோங்க. த ஃபோர் இப்போ ஃபைனல் எடுத்து எழுதிக்கோங்க. கொடுக்கப்பட்ட சமன்பாடு மூலங்கள் கூட்டுத்தொடர் முறையில் இருப்பதற்கான நிபந்தனையாகும் அப்படின்றத ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.